அத்தியாயம் இருநூற்று தொன்னூற்று மூன்று, மாயத்தோட்டம் பாகம் இரண்டு. ஹான் கியான் சந்தேகத்துடன் கேட்டார், அந்த பேய்கள் இதை எப்படி அறிந்து கொண்டார்கள்? மாயத்தோட்டம் நமது எல்லைக்குள் இருக்கிறது, அவர்களால் இங்கு உளவு பார்க்க முடியாது. மூத்தவர் லிங் கூட இதன் திறப்பை சமீபத்தில்தான் கண்டுபிடித்தார். வெள்ளை முடி கொண்ட மூத்தவர் ஒரு பெருமூச்சு விட்டார். இது நட்சத்திர பேய் கடவுளின் செயல் போலும். பேய்களின் மகா தீர்க்கதரிசியாக அவரது கணிப்பு திறன் தனித்துவமானது. இங்கு நடக்கும் மாற்றங்களை அவர் நிச்சயம் உணர்ந்திருப்பார். ஹான் கியான் உடனே பதிலளித்தார், அது ஆச்சரியமில்லை. இப்படி ஒரு படையெடுப்பு நமது உளவாளிகளை தவிர்த்து வந்திருக்கிறது என்றால், இது பேய் கடவுள் பேரரசரின் உத்தரவாகத்தான் இருக்க வேண்டும். இப்படி இருக்கும்போது நான் உடனே கூட்டமைப்புக்கு திரும்பி படைகளை அதிகப்படுத்த வேண்டும். வெள்ளை முடி மூத்தவர் தலையசைத்தார். மாயத்தோட்டம் மிகவும் முக்கியமானது. இது ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் ஒருமுறை திறக்கப்படுகிறது. பேய்கள் இதை கைப்பற்ற அனுமதிக்க முடியாது. நல்ல வேளையாக நம்மிடம் பேய் கடவுள் கொலையாளிகள் இருக்கிறார்கள். அவர்கள் பேய் கடவுள் பேரரசரை அச்சுறுத்த முடியும். இல்லையென்றால் பேய் கடவுள் பேரரசர் நேரடியாக மாயத்தோட்டத்திற்கு வந்திருப்பார். ஹான் கியான் புருவங்களை சுருக்கினார். நட்சத்திர பேய் கடவுளின் தீர்க்கதரிசனம் அவர்களுக்கு ஒரு படி முன்னேற்றம் தருகிறது. மூத்தவர் லிங், உங்களிடம் ஏதாவது ஆலோசனை இருக்கிறதா? ஆழ்ந்து யோசித்த பின் வெள்ளை முடி மூத்தவர் பதிலளித்தார், மாயத்தோட்டம் நமக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு என்றாலும் அது மிகவும் ஆபத்தான இடமும் கூட. பேய்கள் இதற்குள் நுழைய விரும்புகிறார்கள், ஆனால் நமது இழப்புகள் ஏற்கனவே மிக அதிகம். அவர்கள் தொடர்ந்து உள்ளே நுழைய முயன்றால் தெற்கு மலை நகரம் முழுவதும் அழிந்து விடும். நிச்சயமாக இந்த நேரத்தில் பேய்கள் சில பேய் கடவுள்களை இங்கு விட்டு செல்லாமல் இருக்க மாட்டார்கள். இதைச் சொல்லும்போது மூத்தவரின் மென்மையான தோற்றம் திடீரென கம்பீரமாக மாறியது. பேரவையில் உள்ள அனைத்து ஒலிகளையும் அவர் அடக்குவது போல இருந்தது. பேய்கள் மாயத்தோட்டத்தை பார்க்க விரும்புகிறார்களா? நம்மால் அவர்களை எதிர்க்க முடிகிறது என்று அவர்கள் நினைப்பது இதனால்தான். இப்படி இருக்கும்போது அவர்களுக்கு ஒரு நல்ல பார்வையை கொடுப்போம். மாயத்தோட்டம் நிச்சயமாக அற்புதமானது, ஆனால் நமது பலத்தை அதிகரிக்க நாம் அதை மட்டுமே நம்பவில்லை. வெள்ளை முடி மூத்தவரின் வார்த்தைகளை கேட்டு ஹான் கியான் மற்றும் யிங் சுய்ஃபெங் உடனடியாக அதிர்ச்சியடைந்து ஒரே நேரத்தில் கத்தினார்கள், முடியாது. வெள்ளை முடி மூத்தவர் ஒரு புன்னகை வெளிப்படுத்தினார். இந்த முதியவர் சொல்வதை முழுவதும் கேளுங்கள். பேய்களுக்கு தெரியும், அவர்கள் முழு வீரியத்துடன் நம்மை எதிர்த்தால் நாம் மாயத்தோட்டத்தின் நுழைவாயிலை வலுக்கட்டாயமாக மூடிவிடுவோம். அப்போது அவர்களுக்கு எதையும் பெற முடியாது. தெற்கு மலை நகரத்தை வெளியிலிருந்து தாக்குவது மிகவும் கடினம், ஆனால் உள்ளிருந்து முற்றுகையிடுவது எளிது. அவர்கள் எப்படியோ அதை ஆக்கிரமித்தாலும் கூட்டமைப்பு ஒரு பெரிய படையை திரட்டியவுடன் அவர்கள் விரட்டப்படுவார்கள். எனவே பேய்களுக்கு மாயத்தோட்டத்தில் நுழைய சில இடங்களை வழங்குவதாக நாம் பரிந்துரைத்தால் அவர்கள் ஒப்பந்தத்தை ஏற்க வாய்ப்பு அதிகம்.
ஹான் கியான் அவசரமாக குறுக்கிட்டார், ஆனால் மூத்தவர் லிங், மாயத்தோட்டம் நமக்கு மிகவும் முக்கியமானது. பேய்களை எப்படி? வெள்ளை முடி மூத்தவர் ஆறுதலாக கைகளை உயர்த்தி, நம்மை விட மாயத்தோட்டத்தை யாரும் நன்றாக புரிந்து கொள்ளவில்லை. நான் இரண்டு முறை உள்ளே சென்றவன். உள்ளே ஆபத்தும் அற்புதமான வாய்ப்புகளும் ஒன்றாக இருக்கின்றன. ஆனால் மாயத்தோட்டத்தில் கிடைக்கும் பொக்கிஷங்கள் பெரும்பாலும் ஒளி உறுப்பை சார்ந்தவை, ஒவ்வொரு நூற்றாண்டிலும் இருபதுக்கு மேல் இருக்காது. மாயத்தோட்டம் நமக்கு மிக முக்கியமானது. ஆனால் அவர்கள் அனுப்பும் பிரதிநிதிகள் நம்மால் கற்பனை செய்ய முடியாத அளவு வலிமையானவர்களாக இருந்தாலும், அவர்கள் மொத்த பொக்கிஷங்களில் நான்கில் ஒரு பகுதிக்கு மேல் பெற முடியாது என்று நான் நம்புகிறேன். இது லட்சக்கணக்கான உயிரிழப்புகளை தவிர்க்க முடியுமென்றால் இந்த மனிதன் இது மதிப்புக்குரியது என்று நினைக்கிறான். மேலும் அவர்களை மாயத்தோட்டத்தில் வெறுமனே நுழைய விடுவோமா? அவர்களின் முக்கிய நோக்கம் உள்ளே நுழைந்து ஆராய்வது, ஆனால் அதேபோல் பேய்களிடம் நாம் அறிய விரும்பும் ரகசியங்களும் உள்ளன. சமமான மதிப்புள்ள பரிமாற்றத்துடன் யாரும் பின்னடைவில் இருக்க மாட்டார்கள். முதியவரின் கண்கள் மின்னின, புத்திசாலித்தனமான தோற்றத்தை அளித்தன. அங்கிருந்தவர்கள் அனைவரும் அவரது வார்த்தைகளை ஆழ்ந்து யோசித்தனர், ஆனால் அவரது வார்த்தைகளில் ஒரு சிறு வெட்க உணர்வு மறைந்திருப்பதை யாரும் கவனிக்கவில்லை. அவரது பரிந்துரை நிச்சயமாக சாத்தியமானது, ஆனால் அதில் சில சுயநல உள்நோக்கங்களும் இருந்தன. பேய்கள் முழு வீரியத்துடன் தெற்கு மலை நுழைவாயிலை தாக்கினால், இந்த முக்கியமான மலைப்பாதை அழிவதோடு புரோகிதர் கோயிலும் அழிந்துவிடும். தெற்கு மலை நகரத்தில் புரோகிதர் கோயில் இருக்கிறது. மொத்த புரோகிதர் கோயிலின் பலத்தின் எட்டு பத்தில் பகுதி அங்கு குவிந்திருக்கிறது. தெற்கு மலை நகரம் உண்மையில் அழிந்தால் புரோகிதர் கோயில் மீட்க முடியாத நிலைக்கு செல்லும். புரோகிதர் கோயிலின் தலைவராகவும் கூட்டமைப்பின் துணைத் தலைவராகவும் இருக்கும் மூத்தவர் லிங் இது நடப்பதை விரும்பவில்லை. இது புரோகிதர் கோயிலுக்கு மட்டுமல்ல, முழு கூட்டமைப்புக்காகவும். ஒரு மென்மையான பெருமூச்சுடன் மூத்தவர் லிங் தொடர்ந்தார், இந்த விஷயத்தை இந்த முதியவர் கையாளட்டுமா? நான் கூட்டமைப்புக்கு என் செயல்களை நேரடியாக விளக்குவேன். மேலும் பேய்களுடனான பரிமாற்றத்தில் கிடைக்கும் எந்த பயனையும் புரோகிதர் கோயில் வைத்துக்கொள்ளாது, அனைத்தும் கூட்டமைப்புக்கு வழங்கப்படும். ஹான்கியான் எவ்வளவு திறமையானவராகவும் நேர்மையானவராகவும் இருந்தாலும் மூத்தவர் லிங்கின் இந்த பரிந்துரையை கேட்டபின் விஷயம் முடிவாகிவிட்டது என்பதை புரிந்து கொண்டார். இனி அவரால் எதிர்க்க முடியாது. பேய்களின் பாதையை தடுக்க தெற்கு மலை நகரமும் புரோகிதர் கோயிலும் மிக அதிக விலை கொடுத்துவிட்டன. தெற்கு மலை நகரம் உண்மையில் அழிந்தால் கூட்டமைப்பில் பெரும் குழப்பம் ஏற்படும். தயங்கியபடி சற்று முணுமுணுத்த பின் ஹான் கியான் கடினமாக தலையசைத்தார். சரி, மூத்தவர் லிங் உறுதியாக இருப்பதால் நான் உங்களுக்கு முழு ஆதரவு அளிப்பேன். ஆனால் மன்னிக்கவும், இதை கூட்டமைப்பின் மேலதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும். மூத்தவர் லிங் புன்னகைத்தார். இது இயல்புதான். லிங் சியாவோ, பேய்களுடன் தொடர்பு கொள்ள தூதர்களை அனுப்பு, பேச்சுவார்த்தை கோரு.
சரி, தாத்தா. லாங் ஹவோசென் தொடக்கம் முதல் இறுதி வரை ஒரு தனிமையான பார்வையை வைத்திருந்தான். அவனது அந்தஸ்தில் இப்படி ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்வது ஏற்கனவே பெரும் கவுரவம். மாயத்தோட்டம் பற்றி இதுவே முதல் முறையாக அவன் கேள்விப்பட்டான். ஆனால் இங்கு அனைவரும் இதற்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை பார்க்கும்போது இதில் மிக பெரிய பொக்கிஷங்கள் இருப்பது தெரிந்தது. அதே நேரத்தில் மூத்தவர் லிங்கின் தனது செயல்களுக்கு பொறுப்பேற்கும் உண்மையான நோக்கத்தையும் அவன் கவனித்தான். முதல் பார்வையில் அவரது முகம் இரக்கத்துடன் புன்னகைத்தாலும் இந்த முதிய புனிதருக்கு இங்கு முழு அதிகாரம் இருந்தது. அவரது எந்த முடிவையும் ஹான் கியான் மற்றும் யிங் சுய்ஃபெங் எதிர்க்க முடியவில்லை. மேலும் அவர் பேய் கடவுள் கொலையாளிகளை பழையவர்கள் என்று அழைத்ததால் அவர் அந்த புராண வீரர்களின் அதே தலைமுறையைச் சேர்ந்தவர் என்பது தெளிவாகிறது. கூட்டம் தொடர்ந்து நடந்து தெற்கு மலை நகரத்தை குறுகிய காலத்தில் மீட்டெடுப்பது பற்றிய தீவிர விவாதங்கள் நடந்தன. பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையுமா என்பது தெளிவாக இல்லாததால் இரு சூழ்நிலைகளுக்கும் தயாராக இருக்க வேண்டியிருந்தது. ஒரு மணி நேரம் கழித்து லிங் சியாவோ கூட்டம் முடிந்ததாக அறிவித்தார். மூத்தவர் லிங் முதலில் எழுந்து பின்னால் அமர்ந்திருந்த லாங் ஹவோசென் மற்றும் கையரை முதலில் பார்த்தார். ஒரு சூடான புன்னகையுடன் அவர் சொன்னார், மாயத்தோட்டம் ஒரு நூற்றாண்டுக்கு ஒருமுறை கிடைக்கும் அற்புதமான வாய்ப்பு. இந்த இரு இளைஞர்கள் நைட் கோயிலையும் அசாசின்களின் கோயிலையும் பின்னால் வழிநடத்தப் போகிறவர்கள். எனவே இந்த முதியவர் உங்களுக்கு இந்த பரிசுகளை வழங்குகிறார். மாயத்தோட்டத்தில் நீங்கள் சில பலன்களை பெற வேண்டும் என்று நம்புகிறேன். இதைச் சொல்லும்போது அவரிடமிருந்து எந்த அசைவும் தெரியாமல் இரு வெள்ளை ஒளிக்கதிர்கள் லாங் ஹவோசென் மற்றும் கையருக்கு முன் பறந்து வந்தன. லாங் ஹவோசென் தன்னையறியாமல் கைகளை உயர்த்தினான். இரு வெள்ளை மணிகள் அவன் கைகளில் தோன்றின. ஆனால் அவனை ஆச்சரியப்படுத்தியது அந்த மணிகள் விண்வெளி உறுப்பின் சுவடுகளை வெளியிடுவதும் பால் போன்ற ஒரு பொருளால் நிரம்பியிருப்பதும் ஒவ்வொன்றும் வெறும் கட்டைவிரல் அளவு மட்டுமே இருப்பதும். இது மிகவும் விசித்திரமான காட்சியாக இருந்தது. நன்றி மூத்தவரே. லாங் ஹவோசென் கையேருடன் விரைவாக எழுந்து மூத்தவர் லிங்குக்கு மரியாதையுடன் வணங்கினான். ஹான் கியான் மற்றும் யிங் சுய்ஃபெங் உடனடியாக மகிழ்ச்சியுடன் தோற்றமளித்தனர். மூத்தவர் லிங் கைகளை அசைத்து திரும்பினார். அதே நேரத்தில் தெற்கு மலை நகரத்தின் மேலதிகாரிகளும் படை துணையாக வந்தவர்களும் பொறாமையுடன் முகம் வைத்திருந்தனர். மற்றவர்கள் பொது மாநாட்டிலிருந்து ஒவ்வொருவராக வெளியேற ஹான் கியான் லாங் ஹவோசெனை அழைத்து அவனையும் கையேரையும் தங்கும்படி சைகை செய்தார். லாங் ஹவோசென் கையேரை இடுப்பில் அணைத்து ஹான் கியானை நோக்கி சென்றான். ஹான் கியான், யிங் சுய்ஃபெங் மற்றும் புரோகிதர் கோயிலின் துணைத் தலைவர் லிங் சியாவோ ஒன்றாக நின்று அவனை பார்த்தனர்.
ஹான் கியானின் முந்தைய வார்த்தைகளை நினைவு கூர்ந்து லாங் ஹவோசென் முதலில் லிங் சியாவோவுக்கு வணங்கி, உங்கள் அன்பான அணுகுமுறைக்கு நன்றி தாத்தா லிங். தாத்தா லிங் என்ற அழைப்பை கேட்டு லிங் சியாவோவின் கடுமையான முகம் உடனடியாக புன்னகையாக மாறியது. தலையசைத்து அவர் பதிலளித்தார், எதற்கு நன்றி சொல்கிறாய்? உனது காயங்களை கவனித்ததற்கு நீ நன்றி சொல்வதை விட என் ஆயிரக்கணக்கான வீரர்களின் உயிரை காப்பாற்றியதற்கு நான் உனக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆனால் உண்மையில் நாம் அனைவரும் நமது கடமைகளை நிறைவேற்ற முயற்சிக்கவில்லையா? பக்கத்தில் இருந்து ஹான் கியான் அதிருப்தியுடன் சொன்னார், பழைய லிங், உனது வாய் துர்நாற்றம் விடும் குறை ஒருபோதும் மாறாது. உனது இதயம் எவ்வளவு மென்மையாக இருக்கிறதோ அவ்வளவு மோசமாக உனது பேச்சு இருக்கிறது. லிங் சியாவோ குளிர்ந்து முனகினார், எப்படியோ நான் ஒன்பதாவது நிலைக்கு முன்னேறிவிட்டேன், ஒரு பொறுமையற்றவர் இன்னும் எட்டாவது நிலையில் இருக்கிறார். ஹான் கியானுக்கு பதில் சொல்ல நேரம் கொடுக்காமல் அருகில் இருந்த யிங் சுய்ஃபெங் உடனடியாக பதிலளித்தார், ஏ பழைய லிங், காயத்தில் உப்பு தேய்க்காதே, நீ எங்களுக்கு முகம் கொடுக்கவே இல்லை. லிங் சியாவோ இறுதியாக அவரை பார்த்து புன்னகைத்தார், ஹே, நீயும் ஒரு மறைமுகமானவன், இன்னும் முன்னேறவில்லை என்பதை மறந்துவிட்டேன். ஹான் கியான் தனது நீண்டகால தோழரான யிங் சுய்ஃபெங்கிடம் கூறினார், அவர் வேண்டுமென்றே இப்படி செய்கிறார். யிங் சுய்ஃபெங் இந்த தூண்டுதலுக்கு அடிபணியவில்லை, தோள்களை குலுக்கி, எதுவும் செய்ய முடியாது, அவர் ஒன்பதாவது நிலையில் இருக்கிறார், நான் அவருக்கு ஈடாக முடியாது. பொறுத்துக்கொள்வோம். லிங் சியாவோ சிரித்தபடி திட்டினார், போதும், உங்களுக்கு வெட்கமில்லையா? இந்த குழந்தைகள் உங்களை கேலி செய்ய வேண்டுமா? நான் ஒன்பதாவது நிலைக்கு முன்னேறினால் என்ன? என் நிலை உங்களை விட மோசமாக உள்ளது. இதைச் சொல்லும்போது அவரது சிறு புன்னகை முகம் உடனடியாக மங்கலாக மாறியது. ஹான் கியான் அவரது தோளை தட்டினார், இத்தனை ஆண்டுகளுக்குப் பிறகும் நீ இந்த விஷயத்தை விட முடியவில்லை. உன்னில் என்ன நல்லது இருக்கிறது? லிங் வம்சத்தை அழிய விடுவதற்கு தயாரா? லிங் சியாவோ ஒரு துக்கமான புன்னகை வெளிப்படுத்தினார், பிறகு நான் என்ன செய்ய முடியும்? என் இதயத்தில் அவளைத் தவிர வேறு ஒருவரை என்னால் ஏற்க முடியுமா? நான் மட்டுமல்ல, உங்கள் இருவராலும் அவளை மறக்க முடியவில்லை. ஹான் கியான் உடனே கோபமடைந்தார், நீ இந்த விஷயத்தை விட முடியவில்லை என்றால் ஏன் அவளை தேடவில்லை? அவளையா, இல்லை புரோகிதர் கோயிலின் தலைவர் பதவியையா விட முடியவில்லை? லிங் சியாவோ தலையசைத்தார், அவளை பார்க்க எனக்கு முகம் இல்லை. இந்த உலகில் நான் மிகவும் வெறுக்கும் முதல் நபர் ஏ வேயாங், இரண்டாவது நான் தான். அவளது மன்னிப்பை பெற முயற்சிக்கவில்லை. என் வாழ்க்கையில் கடைசி கனவு ஏ வேயாங் என்ற அந்த கயவனை என்னுடன் சேர்த்து கீழே இழுப்பது. லாங் ஹவோசன் அங்கு நின்று இந்த காட்சியை பார்த்து திகைத்தான். இது மூத்தவரின் துக்கமான கடந்த காலத்தை தொட்டது என்பது தெளிவாக தெரிந்தது. லிங் சியாவோவின் வாயிலிருந்து வந்த ஏ வேயாங் என்ற பெயரை அவன் முதல் முறையாக கேள்விப்பட்டான்.
ஹான் கியான் மற்றும் யிங் சுய்ஃபெங் புருவங்களை சுருக்கினர், ஆனால் இந்த விஷயத்தை மேலும் தொடரவில்லை. லிங் சியாவோ அறிவித்தார், சரி, இதை முடித்து தீவிரமான விஷயங்களுக்கு வருவோம். பழைய ஹான், என் தந்தை இந்த இருவருக்கு கொடுத்தவை பற்றி என்ன நினைக்கிறாய்? இது ஒரு நூற்றாண்டுக்கு ஒருமுறை கிடைக்கும் வாய்ப்பு.